கிறிஸ்து இயேசுக்குள்ளான உங்கள் அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. இன்றைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேதவசனம் மத்தேயு இருபது இருபத்தி எட்டு. அப்படியே மனுஷகுமாரனும் ஊழியம் கொள்ளும்படி வராமல் ஊழியம் செய்யவும் அநேகரை மீட்கும் பொருளாக தம்முடைய ஜீவனை கொடுக்கவும் வந்தார் என்றார். ஆமென். இல்லையா? இங்கே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த பூமிக்கு வந்த நோக்கம் சொல்றார் இந்த வசனத்துல. எதுக்காக வரலையா? ஊழியம் கொள்ளும்படி வரல. அதாவது அவர் உட்கார்ந்துக்கிட்டு மற்றவங்களை வேலை வாங்குற சூப்பர்வைசர் அல்ல, மற்றவங்களை வேலை வாங்குற எஜமான் அல்ல, அவரே ஃபீல்டில் இறங்கி வேலை செய்கிறவராக இருக்கிறார். அதுதான் சொல்றார், ஊழியம் கொல்லும்படி வராமல். அடுத்து சொல்றாரு, ஊழியம் செய்யும். இந்த பூமியிலே அவர் சுற்றி திரிந்தார், நன்மை செய்கிறவராய் சுற்றி திரிந்தார் சொல்லி பார்க்குறோம் அப்போஸ்தலர் பத்து முப்பத்தி எட்டுல. ஆகவே ஊழியம் செய்ய வந்தார். கிராம கிராமமாக, பட்டணங்கள் தோறும், தேவாலயங்களில், ஜெபாலயங்களில் அவர் சென்று ஊழியத்தை செய்தார். அதான் ஊழியம் செய்யவும். அது மாத்திரமல்ல, அடுத்தது எதுக்காக வந்தாரா? அநேகரை மீட்கும் பொருளாக தம்முடைய ஜீவனை கொடுக்க வந்தார். இல்லையா? அதாவது ஊழியம் கொல்லும்படி வராம, ஒன்று ஊழியம் செய்ய வந்தார், ரெண்டாவது அநேகரை மீட்கும் பொருளாக தம்முடைய ஜீவனை கொடுக்க வந்தார். இல்லையா? அதான் சொல்ல, நானே நல்ல மேய்ப்பன், நல்ல மேய்ப்பன் ஆடுகளுக்காக தன் ஜீவனை கொடுக்கிறான். இல்லையா? ஆகவே மனுக்குலத்திற்காக தன்னுடைய ஜீவனையை கல்வாரியில் கொடுக்க இந்த பூமிக்கு வந்தார். ஆகவே அவரை நாம் சார்ந்து அவருடைய வசனத்தை நம்ம கேட்டு கீழ்ப்படிந்து வாழ்வோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. செபிப்போம். நேசிக்கிற நல்ல தகப்பனே, இந்த நாளில் கொடுத்த நல்ல வார்த்தைக்கு நன்றி. இந்த வார்த்தையை நாங்கள் பிடித்து கொண்டு ஆண்டவரே ஒவ்வொரு நாளும் உம்முடைய அடிச்சுவட்டில் வளர வாழ உதவிச்சு பலப்படுத்தும். இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவிலும் வளருங்கள். அவருக்கு இப்பொழுதும் என்றென்றைக்கும் மகிமை உண்டாவதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடு கூட இருப்பதாக. ஆமென், ஆமென், ஆமென்.